நெதர்லாந்தில் நடைபெற்ற எண்பத்தி ஏழாவது டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் chess போட்டியில் நடப்பு உலக சாம்பியன் குகேஷை டைபிரேக்கர் முறையில் வீழ்த்தி பிரக்ஞானந்தா சாம்பியன் பட்டம் வென்றார். மாஸ்டர்ஸ் பிரிவில் பன்னிரண்டு சுற்றுகளின் முடிவில் குகேஷ், பிரக்ஞானந்தா தலா எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் முதலிடத்தில் இருந்தனர். இதையடுத்து நடைபெற்ற பதிமூன்றாவது மற்றும் கடைசி சுற்றில் குகேஷ் மற்றும் பிரக்ஞானந்தா இருவரும் தங்களது ஆட்டங்களில் தோல்வியடைந்தனர். குகேஷ் சக நாட்டவரான அர்ஜுன் எரிசிக்கு எதிராகவும் பிரக்ஞானந்தா ஜெர்மனியின் வின்சென்ட் கீமருக்கு எதிராகவும் தோல்வியடைந்தார். இதனால் மீண்டும் குகேஷ் மற்றும் பிரக்ஞானந்தா சம புள்ளிகளுடன் முதலிடத்தில் இருந்தனர். இதனால் வெற்றியாளரை தீர்மானிக்க டை பிரேக்கர் முறை கண்டுபிடிக்கப்பட்டது. பரபரப்பான டை பிரேக்கர் சுற்றில் நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்திய பிரக்ஞானந்தா குகேஷை வீழ்த்தினார்.